ஆண்டிகரகரம் மாட்டம் பாண்டிகரகர மாட்டம் எப்படி கரணுன்னு முக்கால் சாதனங்கள் தெரியும் அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேவை மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது இப்போது ரிப்பீட்டர் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது குறிஞ்சி நீட் அகாடமி நாமக்கல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இந்தியா கூட்டணினுடைய தலைவர் தமிழ்நாட்டுனுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற உள்ள நாயகர் முழுவதும் ஒத்துவியல் கருணாநிதி அவருடைய வேண்டுகோளை என்று நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாற்பது தொகுதிகளையும் இன்றைக்கு ஆளுகின்ற பாஜக ஆட்சியை விடாமல் ஒரு தொகுதியே கூட அவர்களுக்கு இடமடிக்காமல் அவருடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாட்டு மக்கள் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வெற்றியை ஏற்படுத்தி தொகுதியிலே வாக்களித்த உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வழங்கி என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்திய தேசிய காங்கிரஸ் மனுமரட்சி திராவிட கழகம் இரண்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் அனைத்து தலிக்கு தலித் இயக்கங்கள் உள்ளிட்ட மனிதர உள்ளிட்ட தமணஹாசன் கட்சியை சார்ந்த உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் வாக்கு சேகரித்த கணப்பணி ஆற்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்து கொள் அரசு கலை கல்லூரி ஏறத்தாழ இருபது இருபது கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு ஏற்பாடு செய்து இருக்கிறோம் அதே போல் குளிர்பதன அறைகள் உழவர் சந்தை பல்வேறு திட்டங்கள் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் சிலவே சொல்லுகிறார்கள் நாற்பது நாற்பது வாங்கி என்ன பிரயோஜனம் மத்தியில் அரசாங்கம் வரவில்லை என்று நம்முடைய அன்பு தலைவர் தான் சொல்லியிருக்கிறார் இந்த நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் இந்த தாளவாடியிலே லிங்காயத்துகள் இருக்கிறார்கள் தாழ்த்தப்பட்ட அருங்கைகள் இருக்கிறார்கள் பிற்படுத்தப்பட்ட மத்த சாதி இருக்கிறார்கள் எல்லோரும் நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் அதே போல இந்தியாவில் இஸ்லாம் இருக்கிறார்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள் கிறிஸ்துவர் இருக்கிறார்கள் ஜைவர்கள் இருக்கிறார்கள் பௌத்தர்கள் இருக்கிறார்கள் தமிழ் பேசுவதற்கிறார்கள் மலையாளம் பேசுவதற்கிறார்கள் இந்தி பேசுவதற்கிறார்கள் உருது பேசுவதற்கிறார்கள் பஞ்சாபி பேசுவதற்கிறார்கள் மராட்டியம் இருக்கிறார்கள் ஆக இத்தனை சாதி இத்தனை மதம் இத்தனை மொழி இவ்வளவு வேறுபாடுகளையும் கலைந்து நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணம் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் அரசியல் சட்டம்தான் அந்த அரசியல் சட்டத்தை தான் நம்ம எல்லாத்துக்கும் அதிகாரம் கொடுத்துருக்கு ஆனால் அந்த அரசியல் சட்டத்தை நாங்கள் தூக்கி எறுவோம் என்று சொன்ன இந்த தடவை நானூறு தொகுதிக்கு ஜெயிப்போம் பிஜேபி மட்டும் முன்னூத்தி எழுபது ஜெயிக்கும் திமுக இருக்கவே இருக்காது இதெல்லாம் மோடியோட திமுர் பேச்சு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டம் இருக்காது சில பேர் கேட்கிறாங்க நாற்பது தொகுதி என்ன கிழிச்சு முடியும் கேட்கறாங்க நாங்க ஏற்கனவே நிறைய கிழிச்சிருக்கிறோம் தானவாடிக்கு வேற யாரும் கிழிக்க முடியாதெல்லாம் நாங்கள் கிழிச்சிருக்கிறோம் கொடுக்க முடியாதெல்லாம் கொடுத்துருக்கிறோம் இன்னும் நிறைய கொடுப்போம் ஏன்னா ஆட்சி எங்க இருக்கு மத்திய அரசாங்கத்திற்கு தான் இந்த திட்டங்கள் வந்துருக்கோம் இன்னும் ஒரு பத்தாயிரம் கோடி கிடைச்சிருக்கும் கிடைக்கல ஆனால் எங்கே நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தாளவாடிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல நீலகிரிக்கு மட்டுமல்ல நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைக்கலாம் ஆனால் அவருக்கு நாற்பது தான் இருக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவை நம்பிட்டு இருக்காரு பீகார் இனிமேல் தனியார் ஆட்டம் போட முடியாது முடிஞ்ச பாராளுமன்றத்தில் நம்ம நாற்பது பேர் இருந்தோம்

மோடி மோடி தான் நாங்க போடி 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 அப்ப அந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றுறது திமுக இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தான் லிங்காயத்துக்கு உரிமை இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு உரிமை இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் தான் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை வேறுபாடு இருந்தாலும் நம்ம நல்லா இந்தியா ஆக ஒரே தேர்தல் ஒரே மொழி ஒரே மதம் இப்படிதான் கொண்டு ஒரு அரசியல் சட்டம் இருக்காதுன்னு சொன்ன அந்த மோடியை அந்த மதம் பிடித்த யானையை அங்குசமாக இருந்து இந்தியாவை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தான் எடுத்துக்கணும் அதனால நீங்க ஒண்ணு காணப்படாதீங்க ஆட்சிக்கு வரல மத்தியில் அமைச்சராக முடியல அதனால இல்ல ஒண்ணு வராது எல்லாம் வரும் ஆடி கறக்கிற மாட்டேன் பாடி கறக்கிற மாட்டேன் எப்படி கறக்கணும்னு மு க ஸ்டாலினுக்கு தெரியும் எனவே நீலகிரியாக இருந்தாலும் தாளவாடியாக இருந்தாலும் சத்தியமங்கலமாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை முதலமைச்சரிடம் நேரில் பேசி எந்த திட்டமாக இருந்தாலும் வருங்காலத்தில் எப்படி கல்லூரியை கொண்டு வந்தோமோ எப்படி குளிர்பதன அறையை கொண்டு வந்தோமோ எப்படி உணவு சந்தையை கொண்டு வந்தோமோ அது மாதிரி எதிர்காலத்தில் இந்த தாளவாடிக்கு எல்லா திட்டங்களையும் கொண்டு வருகின்ற நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு இருப்பேன் என்கின்ற உறுதியை நான் வழங்குகிறேன் அதே மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர் செயலாளர் அது குறிப்பாக எனக்காக கொட்டுகின்ற மனையில் மேல கீழே சுட்டரிக்கிற வெயில் அந்த வெயில்ல வந்து எல்லா இடத்திலேயும் சத்தியமங்கலத்தில் மேட்டுப்பாளையத்தில் அன்னூர்ல ஊட்டியில குன்னூர்ல எல்லா இடத்திலேயும் எனக்காக வாக்கு கேட்டார் ராஜாவுக்கு வாக்களிங்கள் நாங்கள் பொறுப்பு நீலகிரி தொகுதியை கொண்டு வருவோம் என்று சொன்னார் நீலகிரிக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுத்தார் முதலமைச்சர் நான் இப்போதும் சொல்லுகிறேன் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை மு க ஸ்டாலின் மகத்தான மனிதரின் நம்பிக்கைக்குரிய தம்பியாக இருந்தால் போதும்

வேட்டுப்பாளையத்துக்கு வந்தேன் அங்கனாசிக்கு வந்தேன் குன்னூருக்கு வந்தேன் கூடலூருக்கு வந்தேன் ஊட்டிக்கு வந்தேன் அப்படியே பந்திபத்தூர் தூர் வழியாக வந்துட்டு கீழே சத்தியமங்கலம் வந்துட்டு பார்லிமெண்ட் நடந்து அங்கே போயிடுவேன் அப்புறம் திரும்பவும் எப்படி ஓட்டு கேட்க வந்தோம் ஒவ்வொரு ஊரா அதே மாதிரி ஒவ்வொரு ஊராக உங்களை வந்து சந்தித்து நன்றி தெரிவிப்பேன் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவேன் எனவே உங்களுடைய நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களின் நல்ல வேலைக்காரனாக நான் இருப்பேன் என்ற உறுதியை வழங்கி வாக்களித்த உங்கள் அனைவரையும் மீண்டும் உங்கள் பாதம் தொட்டு வழங்கி விடைபெறுகிறேன் நன்றி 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 வணக்கம் அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது குறிஞ்சி நீட் அகாடமி நாமக்கல்